வெளியீடு நிறமாலைகள். வெப்பமான ஹைட்ரஜன் வாயுவிலிருந்து பெறப்படும் ஒளியை நாம் ஒரு நிறமாலை மானி வழியாக செலுத்தும் பொழுது நமக்கு கிடைப்பது ஹைட்ரஜன் வெளியீடு நிறமாலை ஆகும். சுய ஒளிர்வு கொண்ட மூலத்திலிருந்து பெறப்படும் நிறமாலை அந்த ஒளி மூலத்தின் வெளியீடு நிறமாலை ஆகும். ஒவ்வொரு ஒளி மூலமும் தனிச்சிறப்பான வெளியீடு நிறமாலையை பெற்றுள்ளது. வெளியீடு நிறமாலையை மூன்று வகைகளாக பிரிக்கலாம். முதலாவது தொடர் வெளியீடு நிறமாலை, அதன் வடிவம். இரண்டாவது வரி வெளியீடு நிறமாலை, அதன் வடிவம். மூன்றாவது பட்டை வெளியீடு நிறமாலை, அதன் படம். இதை பற்றி விரிவாக படிப்போம். தொடர் வெளியீடு நிறமாலை. அதிக அடர்த்தி வெப்பப் பொருளிலிருந்து பெறப்படும் ஒளியை நாம் நிறமாலை மானி வழியாக செலுத்தும் பொழுது நமக்கு தொடர் வெளியீடு நிறமாலை கிடைக்கிறது. தொடர் வெளியீடு நிறமாலை ஒரு குறிப்பிட்ட வரம்பில் ஒளியின் அனைத்து அலைநீளங்களையும் கொண்டுள்ளது. நட்சத்திரங்கள் போன்ற வெப்பமான அடர்த்தியான ஒளி மூலங்கள் கிட்டத்தட்ட தொடர் நிறமாலையை வெளியிடுகின்றன. தொடர் நிறமாலையில் உள்ள வண்ணங்களின் வரம்பு வெப்ப மூலத்தின் வெப்பநிலையை பொறுத்தது. வெப்பநிலை அதிகரிக்கும் பொழுது இதிலிருந்து பெறப்படும் வண்ணங்களின் வரம்பும் அதிகரிக்கும். எடுத்துக்காட்டுகள்: கார்பன் will விளக்கு மற்றும் ஒளிரும் திட திரவ பொருள்கள். வரி வெளியீடு நிறமாலை. வெப்பமான ஹைட்ரஜன் வாயுவிலிருந்து பெறப்படும் ஒளியை நாம் நிறமாலை மானி வழியாக செலுத்தும் பொழுது நமக்கு ஹைட்ரஜன் வரி வெளியீடு நிறமாலை கிடைக்கிறது. இப்பொழுது வெப்பமான நியான் வாயுவிலிருந்து பெறப்படும் ஒளியை நாம் நிறமாலை மானி வழியாக செலுத்தும் பொழுது நமக்கு நியான் வரி வெளியீடு நிறமாலை கிடைக்கிறது. ஒவ்வொரு வாயுவும் தனக்கான தனித்துவமான வரி வெளியீடு நிறமாலையை கொண்டுள்ளது. வெப்பமான இரும்பு வாயுவிலிருந்து பெறப்படும் ஒளியை நிறமாலை மானி வழியாக செலுத்தும் பொழுது இரும்பு வரி வெளியீடு நிறமாலை கிடைக்கிறது. உயர் வெப்பநிலையில் உள்ள வாயுவிலிருந்து வெளிவரும் ஒளியை முப்பட்டகத்தின் வழியாக செலுத்தும் பொழுது வரி நிறமாலை பெறப்படுகிறது.
வரையறுக்கப்பட்ட அலைநீளங்களை கொண்ட கூர்மையான வரிகளை இந்நிறமாலை பெற்றிருக்கிறது. கிளர்ச்சியுற்ற அணுக்கள் அடிநிலைக்கு வரும்பொழுது மின்காந்த அலைகளை ஒரு குறிப்பிட்ட அலைநீளத்தில் வெளியிடுகின்றன. இவ்வகை நிறமாலைகளை கிளர்ச்சியில் உள்ள அணுக்கள் வெளியிடும். ஒவ்வொரு வரியும் தனிமங்களின் தனித்துவமான பண்புகளை பிரதிபலிக்கின்றன. எடுத்துக்காட்டுகள்: அணு நிலையில் உள்ள ஹைட்ரஜன், ஹீலியம் போன்றவை. மூன்றாவது, பட்டை வெளியீடு நிறமாலை. வெப்ப மூலக்கூறு வாயுவிலிருந்து பெறப்படும் ஒளியை நாம் நிறமாலை மானி வழியாக செலுத்தும் பொழுது நமக்கு பட்டை வெளியீடு நிறமாலை கிடைக்கிறது. பட்டை நிறமாலை அதிக எண்ணிக்கையில் அமைந்த மிகவும் நெருக்கமான நிறமாலை வரிகளால் உருவாகிறது. இந்நிறமாலையில் பட்டையின் ஒருபுறம் கூர்மையாகவும் மறுபுறம் செல்ல செல்ல மங்கலாகவும் காணப்படும். கிளர்ச்சி நிலையில் உள்ள மூலக்கூறுகள் பட்டை நிறமாலைகளை வெளியிடுகின்றன. மூலக்கூறுகளின் தனித்துவமான பண்புகளை பட்டை நிறமாலைகள் பிரதிபலிக்கின்றன. எடுத்துக்காட்டுகள்: மின்னிறுக்க குழாயில் உள்ள அம்மோனியா வாயு, மற்ற மூலக்கூறு வாயுக்கள் பட்டை வெளியீடு நிறமாலையை தருகின்றன. நன்றி.